வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குதுன்றதை நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு விருச்சிக ராசி மற்றும் மீன ராசிக்காரர்களுக்கான ஒரு பதிவு. பிப்ரவரி 17ஆம் தேதி சூரிய கிரகணம். ஏற்கனவே மேஷம் கடகம் இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு எப்படிப்பட்ட மாற்றங்களை ஃபேஸ் பண்ண இருக்காங்கன்றதை இதுக்கு முந்தின பதிவில் நம்ம போட்டிருந்தோம். பார்க்காத நபர்கள் தாராளமாக இதுக்கு முந்தின பதிவு போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவில் விருச்சிகம் மற்றும் மீனம் இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கான பலன்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் இன்றைக்கி நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துச்சோ அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி வாங்கியவர்கள் அனைவரது வீடுகளிலும் நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள். ஐயா உங்கள் பதிவுகள் போலவே இந்த சாம்பிராணி எங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்துருச்சு அப்படின்னு சொன்னவங்க தான் நிறைய பேர். ஆகவே இந்த மூலிகை சாம்பிராணி ஆகட்டும், அல்லது கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா பிரமிடு, வெட்டிவேர் மாலை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எந்த ஆன்மீக பொருள் தேவைன்னாலும் தாராளமாக நீங்கள் இதே நம்பருக்கு 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ நம்ம விருச்சிக ராசி மற்றும் மீன ராசிக்காரர்களுக்கான பதிவுகளை பார்ப்போம். விருச்சிகம், முதல்ல விருச்சிக ராசிக்காரர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி குணம் கொண்டவர்கள், எப்படிலாம் யோசிப்பாங்க அப்படின்றது எல்லாமே நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் தெளிவாக பார்த்துருந்தோம். எல்லோருக்கும் நல்லவர்களாக வாழ முடியாது இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களால். சரிங்களா? ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்க முடியாது, நான் நல்லவன் நான் நல்லவன் சொல்லிட்டு. இங்கே வேணும்னே இந்த விருச்சிக ராசிக்காரங்களை தீயவர்களாக பார்ப்பவர்கள், இவர்களுக்கு கெட்ட பேரை உருவாக்குவர்கள்னு சொல்லி இவர்களை சுற்றி இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு மனசுடைஞ்சு போய் உட்காந்துருக்கிறவங்க விருச்சிக ராசிக்காரங்க கிடையாது. அப்படிப்பட்ட மனம் இலகிய, அதாவது இதெல்லாம் மனசில் போட்டு குழப்பிட்டு இருக்கிற நபராக இருந்தீங்கன்னா அப்படி இருக்காதீங்க விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள். ஏன்னா நீங்கள் செய்ய வேண்டிய, சிந்திக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இங்கே நிறைய காத்துட்ருக்கு. இங்கே நேரமும் காலமும் பத்தல. ஆகவே தேவையற்ற விஷயங்களுக்கு நீங்கள் மனசை போட்டு குழப்பிக்கிறத விட எது தேவையோ அதற்கான நேரத்தை பயன்படுத்துறதா புத்திசாலித்தனம். விருச்சிக ராசியின் 4வது வீட்டில் சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக இந்த ராசியில் பிறந்தவர்களுடைய உங்களுடைய தாய் தந்தை ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அவர்களுக்கு ஏதாவது உடல்நிலை சார்ந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, ஏதாவது சிம்டம் தெரியுது, ஏதாவது காய்ச்சல், தலைவலி எதுனாலும் அலட்சியமாக இருக்காதீங்க. உடனே மருத்துவமனைக்கு கூட்டு போய் மருத்துவரை அணுகி அதற்கான ட்ரீட்மெண்ட் என்னன்றதை பார்த்து அதை மேற்கொள்வது இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? தாய் தந்தையின் உடல் நலத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும் விருச்சிக ராசிக்கார நண்பர்களே. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கெட்ட சவகாசத்திலிருந்து விலகி இருக்க வேண்டிய ஒரு நேரம். நான் திரும்பவும் சொல்கிறேன், விருச்சிக ராசிக்கார நண்பர்களுக்கு நான் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பணக்காரங்களும் இருப்பாங்க, ஏழைகளும் இருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த ராசிக்காரர்கள் பொதுவாகவே கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விதிமுறை என்னன்னா, தேவையற்ற நபர்கள், கெட்ட எண்ணம் கொண்டவர்கள், கெட்ட சிந்தனை கொண்டவர்கள், இந்த சமுதாயத்திற்கு எதிராக யோசிக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லி இந்த நெகட்டிவான நபர்களோட கூட்டு சேர்ந்துடாதீங்க. உங்களுடைய முழு திறமையும் வீணடிக்கப்படும். உங்கள் முழு வாழ்க்கையும் மற்றவர்கள் பயன்படுத்திக்குவாங்க. இதை விருச்சிக ராசிக்காரங்க அலட்சியமாக எடுத்துக்காதீங்க. இது நீங்கள் நினைக்கலாம், சரி அப்போ கெட்டவங்களோட சேரக்கூடாது. ஐயா, இந்த கெட்ட எண்ணம், கெட்ட சிந்தனை, நெகட்டிவான திங்கிங், இந்த ஒரு விஷயம் கொண்ட நபர்கள் இப்போ வெளியிலலாம் இல்லை, சொந்தக்காரங்களுக்குள்ளேயே வந்துட்டாங்க, நண்பர்களுக்குள்ளேயே இருக்காங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அவ்வளவு ஏன் இத்தனை வருடமாக நீங்கள் நம்பிக்கொண்டிருந்த நபர்கள் கூட மனசுக்குள்ளே அப்படி இருக்கலாம், வெளியில் சிரித்த முகத்தோடு இருக்கலாம். இந்த காலகட்டத்தில், இந்த கலிகாலத்தில் யார் மனசுக்குள்ளே என்ன தெளிவாக நினைக்கிறாங்க அப்படின்றத நம்மளாலலாம் போய் கண்டுபிடிக்கவும் முடியாது. அவங்க அதை உண்மையும் சொல்ல மாட்டாங்க. இதற்கான நேரத்தையும் காலத்தையும் வீணடிப்பது முட்டாள்தனம். அப்போது இங்கே நிதர்சனமான உண்மை என்ன தெரியுங்களா? நீங்களும் உங்கள் மனசும் தான். அது மட்டும்தான் உங்களுக்கு வெளிச்சம், உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். மற்றதெல்லாம் கடவுளுக்கு தான் வெளிச்சம், யார் என்ன நினைக்கிறாங்க, என்ன பேசுகிறாங்கன்றதெல்லாம். ஆகவே இந்த கசப்பான உண்மையை புரிந்து கொண்ட விருச்சிக ராசிக்காரங்க நல்ல நிலைமைக்கு வராங்க. தேவையற்ற இடத்தில் விலகி நின்று கொள்ளுங்கள் விருச்சிக ராசிக்கார நண்பர்களே. துஷ்டனை கண்டால் தூர விலகி, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் யாரையும் போய் திட்டியோ அடிச்சோ அல்லது அறிவுரை கூறியோ மாற்றணும்னு நினைச்சீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் தோற்று போகிறீர்கள், நேரத்தை வீணடிக்கிறீர்கள், தேவையற்ற சஞ்சலங்களுக்கு ஆளாகி இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இங்கே யாரையும் திருத்தணும்னு முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா இங்கே யாரும் குழந்தைகள் அல்ல. எல்லாருமே மேக்சிமம் இப்போ நம்ம பதிவே பார்க்குறவங்களே 35-40 வயசுக்கு மேலே பக்கமாக இருக்கிறவங்க தான் பார்க்குறாங்க. எல்லோருக்குமே ஒரு மெச்சூரிட்டி தான் இருக்கும் கண்டிப்பாக. அப்போ தான் செய்யக்கூடிய ஒரு விஷயம் நல்லதா கெட்டதா என்பது ஓரளவுக்காக தான் அவங்களுடைய புரிதலுக்கு இருக்கும். அப்போ அதையும் தாண்டி ஒருத்தர் செய்கிறார்கள் என்றால் அது அவங்க வேணும்னே பண்ணுறாங்கன்னு தான் அர்த்தம். அதுக்கு நீங்கள் போய் என்ன புத்திமதி சொன்னாலும் அவங்க இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருவாங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் அவரவர்களுடைய முன்னேற்றத்திற்கான நேரத்தை மட்டுமே செலவழிப்பவர்களாக நீங்கள் இருந்தால் நல்லதை அடைவீர்கள். அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன், பஞ்சாயத்து பண்ணுறேன்னு போய் நின்னீங்கன்னா உங்கள் நேரத்தை நீங்களே வீணடித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். சரிங்களா? அதே போல் பணம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த நேரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அவசர அவசரமாக ஃபோன் பண்ணி அவசர அவசரமாக ஒரு விஷயத்த சொல்லி அவசர அவசரமாக உங்களை பணம் அனுப்புங்கன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ கவனமாக இருங்கன்னு அர்த்தம். நீங்கள் எந்த விஷயமாக வேண்டாலும் எடுத்துக்கோங்க. ஆரம்பத்தில் நல்லா இனிக்க இனிக்க நல்லா பேசிட்டு எல்லாம் பேசி கடைசியாக அந்த பணன்ற விஷயத்துலேருந்து நிற்கிறாங்கன்னா அவங்க அவ்வளோ நேரம் பேசுனதே அதுக்காக தான்.
அப்போ அதை கவனத்தில் வைக்கணும் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. சரிங்களா? குறிப்பாக அந்த பிஸ்னஸ் ரீதியாக அந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, லேண்டு விற்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு விற்கணும்னு நினைக்கிறவங்க, இது போன்ற விஷயங்களில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த பத்திரங்களை ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்க்க வேண்டிய ஒரு நேரம். அவசரப்பட்டு அவசரப்பட்டு பெரிய பெரிய முடிவுகளை எடுப்பதை இந்த நேரத்தில் தள்ளி வைக்க வேண்டிய ஒரு நேரம். கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு நேரம். அதே இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனதில் ஒரு தெளிவான எண்ணங்களும் உதிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இது இருக்க போகுது. சரிங்களா? நல்லதை தேடக்கூடிய ஒரு எண்ணம் உங்களிடம் நிச்சயமாக ஆரம்பமாகும். ஏன் இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறது கூட உங்களிடம் உள்ள தேடலுக்கான கிடைத்த ஒரு பதில் தான் இந்த பதிவு. இங்கே காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. ஆகவே விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. அவசரப்பட்டு யாருடனும் எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடுவதற்கு முன்னாடி ஒரு வாட்டிக்கு 10 வாட்டி யோசிச்சுக்கோங்க. பண விஷயங்கள்ல கூடுதல் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய தாய் தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. அதே போல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றியமையாத ஒரு விதிமுறை என்னன்னா எக்ஸசைஸ் மற்றும் மெடிடேஷன். இது ரெண்டுமே உங்கள் வாழ்க்கையில் இருக்கணும். இந்த ரெண்டுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இது சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இது என்னப்பா ஏதோ ஒரு உடற்பயிற்சி பண்ணுறான், ஏதோ மெடிடேஷன் பண்ணுறப்ப அதை பண்ணால் என்ன பண்ணலன்னா என்ன? ஐயா, அது உங்களை செதுக்கும், உங்களை அணுவணுவாக செதுக்கி நல்ல ஒரு சிற்பமாக மாற்றும், தெளிவான மனசிந்தனையை உருவாக்கும். அடிப்படை அஸ்திவாரம் உங்கள் வாழ்க்கையில் எங்கேயோ அங்கேயே உங்களை அற்புதமாக மாற்றும். ஆகையால் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து மீனராசிக்காரர்களை பற்றி பார்ப்போம். மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு 12வது வீட்டில் சூரிய கிரகணம் நிகழ இருக்குது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பணத்தை ஒருத்தர்கிட்ட கொடுக்கறது வாங்குறது, பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்க வேண்டும் இந்த நேரத்தில் மீனராசிக்காரங்க. சரிங்களா? எதிர்பாராத சில செலவுகள் இந்த நேரத்தில் எதிர்பாராத சில செலவுகள் வந்துட்டு இருக்கும். ஆகையால் செலவை கட்டுப்படுத்த வேண்டிய சில இந்த ஒரு சூழ்நிலையை நீங்கள் எதிர்கொள்ள இருக்கீங்க. சரிங்களா? ஆரோக்கியம் சார்ந்து கவனத்தோடு இருக்கணும். ஐயா, மீன ராசிக்காரங்க ஆரோக்கியம் சார்ந்தால் நிறைய ப்ராப்ளத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா அந்த ராசிக்காரருடைய ஜாதகம் பார்க்கும்போது நிறைய பேர் சொன்னது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்கீங்க. நீங்கள் தேவையில்லாமல் அதை இதையும் போட்டு குழப்பிட்டு பயந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நீங்களே தான் ஒவ்வொரு பிரச்சனையும் தேடிக்கிறீங்க. ஐயோ அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ, சின்னதாக உடம்புல ஏதோ ஒரு கை கால் வலின்னா கூட அது என்னென்னமோ நீங்கள் நினச்சிட்றீங்க. ஐயோ அப்படி இருக்குமோ, எனக்கு அந்த நோய் வந்துருச்சு இந்த நோய் வந்துருச்சு, எதுவும் கிடையாது. உங்கள் மனம்தான் உங்கள் வாழ்க்கை. நான் பல பதிவுகளில் சொல்லிட்டேன் மீனராசிக்காரர்களுக்கு, இந்த மேலே சுழிச்சுட்டதை மறைச்சு பாருங்க. மனம், மனசு, உங்கள் மனசு தான் உங்கள் வாழ்க்கை. மீனராசிக்காரருடைய மனசு எப்படியோ அதுபடி தான் உங்கள் வாழ்க்கை அமையும். நீங்கள் அங்கே நல்லதை விதைச்சிங்க, நல்லதை கொடுக்குறீங்க, நல்லதை நினைக்கிறீங்க, எவ்வளோ கஷ்டத்துலேயும் நீங்கள் உங்கள் நிலை மாறாமல் நிற்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு கஷ்டம் இருந்தாலும் நாளைக்கு நல்லதை கடவுள் கொடுத்துருவார்.
இதே மீனராசிக்காரர்கள் அதிகாரத்துடனும் ஆணவத்துடனும் நம்ம தான் பெரிய நபர்கள் அப்படின்னு நினச்சி மற்றவர்களை தரம் தாழ்த்தி பேசும் மீனராசிக்காரர்களுக்கு நிலையான வெற்றிக்கான வாழ்க்கை அமைவது இல்லை. இன்னைக்கு நல்லா இருந்தாலும் எதிர்காலத்தில் அவங்க தடுமாற ஆரம்பிச்சிடுறாங்க. ஆகவே இது மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் நீங்கள் இது எல்லாமே மனதில் கவனிக்க வேண்டிய விஷயம். ஆரோக்கியம் சார்ந்து ஒரு தீர்வை காண வேண்டிய ஒரு நேரம். எக்ஸசைஸ் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. உணவுகள், திரும்ப சொல்கிறேன், மீனராசிக்காரர்கள் உணவு சார்ந்த விஷயங்கள்ல தான் நிறைய தப்பு பண்ணுறீங்க. சரியான உணவு முறைகளை எடுத்துக்கோங்க. அதிக அளவுக்கு நீங்கள் உடலுக்கு தீய விளைவுகளை தரக்கூடிய எந்த விஷயங்களையும் ஆட் பண்ணிக்காதீங்க. மற்றவங்களுடைய லைஃப் ஸ்டைலை பார்த்து அதை சாப்பிட்றாங்க இதை சாப்பிட்றாங்கன்னு நீங்களும் அதெல்லாம் சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா பெரும்பாலும் மீனராசிக்காரங்க எந்த இடத்துல தப்பு பண்ணுறாங்கன்னா இதுதான். அவங்கெல்லாம் சாப்பிட்றாங்க, அவங்களாம் நல்லா தான் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பண்ணுறாங்க, அவங்களாம் நல்லா தான் இருக்கிறாங்க, அப்போ நம்மளுக்கு மட்டும் என்ன, நம்ம சாப்பிட்றதுனால என்ன, நம்ம பண்ணுறதுனால என்னன்னு சொல்லி மற்றவங்களுடைய லைஃப்பை நீங்கள் கம்பேர் பண்ண, நீங்கள் எங்கே கம்பேர் பண்ணணும்? பிஸ்னஸ், தொழில், வருமானம், வேலை, இன்கம், இது போன்ற விஷயத்தில் தான் நீங்கள் பெரிய உங்களோட அதிகமாக சம்பாதிக்கிறவங்களோட கம்பேர் பண்ணி நீங்களும் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல வழியில் முயற்சி பண்ணலாம். அது தப்பு இல்லை. ஆனால் என்ன பண்ணிடுறாங்க பெரும்பாலும் மீனராசிக்காரங்க, தன்னுடைய தேவை பூர்த்தி ஆவதற்காக, தன்னுடைய ஆசை நிறைவேறுவதற்காக மற்றவங்க பண்ணுறதை காட்டி காட்டி அவங்க என்ன, அவங்களும் பண்ணுறாங்க, இவங்களும் பண்ணுறாங்க, நம்ம பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்க. ஐயா, மீனராசியில் பிறந்துட்டீங்கன்னாவே உங்களுக்கென்று விதிமுறை இருக்கணும். உங்களுடைய ராசிப்படி இப்படிப்பட்ட பழக்க வழக்கமே இருக்குன்னாலும் அந்த பழக்க வழக்கம் இவர்களுக்கு நல்லதை தரப்போகிறது இல்லை அப்படின்றது என்னைக்கு உங்களுக்கு தெரிய வந்துச்சோ அன்னைக்கே அதை நீங்கள் மாற்றிக்கணும். இல்லை என் பழக்கம் இதுதான், நான் இப்படி தான் இருப்பேன், அது அப்படியே பழகிருச்சு, இந்த காரணத்தை எதையுமே பேசக்கூடாது. எது சரியில்லை, நம்ம பிறந்ததுலேருந்தே நமக்குள்ள ஒரு பழக்கம் இருக்குது, ஆனால் அது சரியில்லாத பழக்கம்னு இந்த காலமும் நேரமும் உங்களுக்கு உணர்த்திருச்சு அப்படின்னாவே கடவுள் கொடுக்குற சிம்டம் தான் அது. இனி அதை மாற்றிட்டே ஆகணும் அப்படின்ற இறுதிக்கட்ட எச்சரிக்கை தான் அது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. மாற்றிக்கொண்டால் மாற்றம் நல்லதாக உங்களை வந்து அடையும். இந்த பதிவை பார்த்த மீனராசிக்காரர்களுக்கும் விருச்சிக ராசிகளும் இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்னும் தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.